முடியல, தூக்கி போறீங்களா? ஐயோ ஐயோ, காலில் லைட்டாக ஸ்லிப் ஆயிடுச்சு. சன்மா இன்னும் உப்பு மூட்டை ஏறிவா? உப்பு மூட்டை தூக்கி போனா என்ன?
தலை சுத்துற மாதிரி வாந்தி வர மாதிரி இருக்குடா. நான் இப்போ மேலே போகிறதா இல்லை கீழே போகிறதா? என்னால் ஒன்றும் முடியல. ரொம்ப மலையெல்லாம் மயிரெல்லாம் கூட்டு வந்துட்டு பாதி மலையிலே உட்காந்து தெரியுதா?
போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
இதுக்கு மேலே அவ்வளோ ஸ்டடி ஆகிட்டேன். இதுக்கு மேலே என் பேச்சு நானே கேட்க மாட்டேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கே வந்துடும் பார்த்தீங்கன்னா பழவேரி எங்கள் ஏரியா பக்கத்தில் இருக்க மலைக்கு தான் வந்துக்கிறோம். இப்போ மலை ஏறலான்னு வந்துக்கிறோம். ஏன்னா காற்று தீபம் வந்துட்டு இந்த மலை மேலே இது விளக்குலாம் ஏற்றுவாங்க பெருசாக, அதை மிஸ் பண்ணிட்டோம். அதனால் இப்போது பார்க்கலான்னு வந்துக்கிறோம்.
தீபம் அன்னைக்கு வரணும்.
தீபாவளிக்கா
தீபம் அன்னைக்கு அடிச்சு வாயில அடிச்சு கோமால எங்க
பேண்டேஜ் எடுத்து பார்க்குறீங்களா? அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை, ஒரு சின்ன சம்பவம் ஆயிடுச்சு.
பாத்ரூம் ஏதோ குளிக்கிறான்னு தேடி பார்த்துக்கிற தும்பா வச்சுக்கிறாங்க.
ஏ அது எதுக்குற இங்கே அடிக்க போகிறேன்? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இவன் சொல்லலாம் நம்பாதீங்க.
இவன் தான் எங்கேயோ செமத்தியா வாங்கியிருக்கான். இங்க வந்து வேற எவனோ வாங்கின மாதிரி அவுத்துறான் பாத்தியா?
இதான் மலை ஸ்டார்ட்டு.
இது வந்து இது ரொம்ப
நான் போய் ட்ரெக்கிங் பண்ணுறியா?
ஆமா ஆமா ஆமா.
Follow me.
Follow me. Four kilometre four kilometre
இந்த மலையை பார்த்தா பயமாக இருக்குது, ரொம்ப நிட்டா இல்லை?
வாடா. கூடும் போது பயமா இல்லையா? வந்துட்டு பயமா இருக்கா? போய் டேக் ரெஸ்ட் போதும்.
ஏய்
அடி இருந்து கூட இல்லை, இதுக்கு டேக் ரெஸ்ட் அவரு. Take rest.
ஐயோ, மொத்தம் தூரம் தான் இருந்தால் அது விட ரெஸ்டா.
ஏய், இது சொன்ன மாதிரி இதுக்கே கால் வலிக்குதுடா.
நெட்டாக இருக்குது இல்லை, அப்படிதான்டா கால் வலிக்கும். சருவலாக இருந்துச்சுன்னா தெரியாது கால் வலி.
எங்க ஆயா சொல்லிக்கிறா, ஓடுற பாம்பியும் கையில பிடிக்கிற வயசு அதுன்னு. முடியல ப்ரோ.
என்ன முடியலையா?
ஆ,
இவ்வளோ முடி வச்சுக்கிற முடியலன்னு சொல்கிற.
உன்னை என்ன அசிங்கமா திட்டிக்கிறனா திட்டு வச்சுக்க.
அதை பேர் ஒருத்தர் விறுவிறுப்பாக எது ஓடுறாரு. அது என்னடா அவன் இவ்வளோ வேகமாக போயிட்டான் அவன் மேலே.
அழுகிற.
ஐயோ, இதுக்கே ஓவராக மூச்சு வாங்குது.
ஐயோ காலெல்லாம் பயங்கர வலிக்குதுடா,
போ.
நெட்டாக இருக்கு. இதுதான் உசாரா குச்சி ஏற்றணும் வந்துட்டியா? ஆ
போன வாட்டி அனுபவம் இருக்குதா?
ஐயோ முடியல மக்களே, ரொம்ப போ.
எவ்வளோ ஹைட் வந்துடும் காட்டுறா.
இது ஒன்று கைட்டா பாருங்க மக்களே, ரொம்ப ஹைட்டு.
வீண் வையா, சுத்தினே போவேன் சங்கு சக்கரை மாரி.
ஐயா பேச விட முடியல, அந்த அளவுக்கு மூச்சம் காற்று ஜில்லுன்னு காற்று. ஐயோ என்ன சண்முகா, தண்ணி எடு,
ஏ தண்ணி குடிக்காதடா.
தண்ணி குடிக்கக்கூடாதா?
தண்ணி குடிக்கூடாது.
ஐயோ இங்கேருந்து பார்க்கறது பாலர் எப்படி தெரியுது பாரு, பேச விட முடியல.
என் கம்பெனி பஸ் போகுது.
இந்த கம்பெனி கட்டி விட்டுறானா?
அங்கே பஸ்ஸு பக்கறான்.
அந்த கம்பெனியில் வேலை செஞ்சு அது உன் கம்பெனி பஸ் ஆகாது, நான் அந்த இடத்துல வேலை செய்கிறேன். ஐயோ சும்மா பேச்சுக்கு ஏதாவது கூப்பிட்டேன், பார்த்தா உடனே வந்துட்டாங்க வா போலான்னு.
இப்போ கூட ஒன்றும் இல்லை, இறங்கி போயிடலாம்.
இறங்கி போயிடலாமா? இறங்குது நீ உன்னை விட்டு குட்டி விட்றோம், சீக்கிரம் இறங்கிடலாம்.
ஸ்கேட்டிங் போர்டு மாதிரி உன்னை படுக்க போட்டு நானும் சண்முகம் ஏறிக்கிறோம்.
சிவா போலாம். ஐயோ வாடா சீக்கிரம் ஏறி இறங்கணும். வாடா மரத்தை பூச்சி நிற்கிற. ஐயோ முடியல, கால்லாம் கால்லாம் ஒரு மாதிரி ஆகுது. என்ன அங்கே என்ன இருக்குதாங்க? பட்டாம்பூச்சா? கொஞ்சம் சவுண்டாக பேசுகிறா, ஒன்றுமே கேட்குது. முடியல, தூக்கி போறீங்களா? ஐயோ ஐயோ காலில் லைட்டாக ஸ்லிப் ஆயிடுச்சு. சன்மா இன்னும் உப்பு மூட்டை ஏறிவா? உப்பு மூட்டை தூக்கி போனா என்ன? நீ தூக்கி மாதிரியா உப்பு மூட்டை? ரெஸ்ட் எடுறா, ரெஸ்ட் ரெஸ்ட். நயலு.
Take rest.
ஐயோ முடியலடா, உட்கார்றா. டேய்
தலை சுத்துறாங்க, வாந்தி வர மாதிரி இருக்கா. நான் இப்போ மேலே போகிறதா இல்லை கீழே போகிறதா? என்னால் ஒன்றும் முடியல. இதுவானோட மலையெல்லாம் மயிரெல்லாம் கூட்டு வந்துட்டு பாதி மலையிலே உட்காந்து தெரியுதா?
Never give up. நம்மளா தலை ஃபேன். நெவர் கிவ் அப்டா. போடா. கொஞ்ச கொஞ்ச நேரத்தில் கிருகிருன்னு ஆயிடுச்சு. புள்ளி எனர்ஜி போட்டு இவ்வளோ தூரம் ஏறி வந்துட்டோம்ல, டெல்லி ரெஸ்ட் எடுக்கவே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. நான் போன வாட்டி தண்ணி கேட்டேன், தண்ணி ஊற்றுனா இப்படி ஆயிருக்குமா? ஸோ அவன் தான் கேட்க மாட்டானே, கேட்டாதான். வா வா சீக்கிரம் வா. அந்த ஒரு அந்த ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சுன்னா தெரில, ரொம்ப கேர் ஆயிடுச்சு. வாந்தி வருது, இல்லைன்னா ஆய் வருது.
செத்து போன ஆயா தாத்தானா
மேலே இந்த கூப்பிட்ற மாதிரி இருக்குது, வா வா.
ஒன்றும் இல்லை, இங்கேருந்து பிடிச்சிரு, அப்படியே போயிடு.
ஐயோ
சூப்பர்ரா, மரம் கட்டியே அது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
ஆமாண்டா, இது காட்டு மரம் கட்ட. வா, பார்த்துதான் இல்லையா?
நான் பார்த்தது இல்லை, நீ தான் பார்த்து கீழே ஜூம் பண்ணி எடுக்க போற.
அதை வேற உத்து பார்த்துட்டு இருக்கிறேன். இதே மாதிரியே பிளைனாக வந்துச்சுன்னா ஈஸியாக போயிடலாம்டா மேலே. இரு, நான் நடுவில் போயிடுறேன். பின்னாடி ஏதோ பின்னாடி ஃபாலோ பண்ணுற மாதிரியே இருக்குது.
இருட்டுக்குச்சுல இருட்டுக்குச்சுல
என்னது
என்னன்னு கேட்டியாவனா
ஃபாலோ பண்றாங்க. செத்து போன ஆயா தாத்தா.
ஃபாலோ பண்றா பாடி சோடா.
நான் உன்னை ஃபாலோ பண்ணலடா, உன் மந்தரம் தான் உன்னை ஃபாலோ பண்ண.
நான் வழி தடமா இது கிளையெல்லாம் வச்சு விட்டு வச்சு விட்டு போவாங்களே காட்டுக்குள்ள.
நானா மேன் சுத்தம் இல்லடா, வாடா.
ஐயோ
அது ஆரம்பிச்சு திரும்பி
இதுக்கு மேலே அதில் ஸ்டடி ஆகிட்டேன். இதுக்கு மேலே என் பேச்சு நானே கேட்க மாட்டேன்.
கன்னத்துல விழுந்துருக்கு, வாயில விழுந்துருக்கு.
அது அடி இல்லைடா, அது கட்டிடா. மோகப்பூர் வந்து அது கொஞ்சம் லைட்டாக வீங்கின மாதிரி ஆயிடுச்சு. அதான் பேண்டேஜ் போட்டு.
அதுக்கு மஞ்சா வச்சு தெரியாது இருக்கு. அதுக்கு
மஞ்சாவா நிறைய பேர் சொன்னாங்கடா மஞ்சா இல்லை சொன்ன, நான் தான் வித்தியாசமாக ட்ரை பண்ணுறேன்னு சொல்லிட்டு.
மிளகா பொடியா? ஐயோ திரும்பி ரெஸ்ட் எடுக்கணும், நடக்க முடியல. முதுகுலாம் வலிக்குதுடா, கால் வலிச்சாலும் பரவாயில்ல,
இல்லை சுண்ணாம்பு வச்சு சுண்ணாம்பு வச்சு பட்டுன்னு பழுத்து வந்து
வீங்கிடும் அது.
வீங்காது.
ஐயோ வாந்தியில் எடுக்க மாட்டேன் இந்த வாட்டி. ஐயோ விட்டு போவாதடா. ஏதோ ஒரு இடையே மேலே வந்தாச்சு. ஐயோ கடைசியாக ஜெயிச்சிட்டோம். சப்பல்ல இங்கே விட்டோடே. ஐயோ டேய் அவன் பாடுறா ஏதோ ஏதோ பண்ணுறான். வீட்டுக்கு யார் பற்றி சொல்கிறது? எங்கடா போற தெரியலையே. விட்டாலும் பரவாயில்ல, ரோதாரி கற்றுக்கலாம். சண்முகம் எனக்கு இந்த இந்த கேல கேமரா மாறிக்கிட்டு
அதெல்லாம் உடைய முடியாது.
என்னடா சண்முகம் நூறு நாள் வேலை காமி நான் பிரிக்கலாம்.
வீட கீழே போற நீ காத்தச்சு.
வேண்டாம், நானும் ஒரு வருஷ கல்ல உட்காந்து இருக்கிறேன்.
இதை அப்படியே கட் பண்ணி கொலாபரேட் போட்டு விட்டு ஸ்டோரியா நீ மூணு ஒரு செகண்ட்ல போட்டல. டேய் ஓடிதுடா.
ஏய் சண்முகா, ஏய் நான் சும்மா சொல்றேன், கேமரா மறைக்கிறேனே.
டேய் டேய் வேணாடா. டேய் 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 அது இருக்கட்டும்டா,
ஏய்
இருக்கட்டும்டா. டேய் அது அது இருக்கு எதனா உட்காந்துங்கிற இப்போ.
அது ஃபாரஸ்ட் ஆபீஸ்ல கேஸ் கேஸ் போட்டு விட்டுற போறாங்க.
டேய் ஆமாண்டா.
இது எங்களுக்கும் சண்முகத்துக்கு சம்பந்தமே இல்லை.
ம் ம்
சண்முகம் யாருன்னு தெரியாது எனக்கு.
டேய் உடைக்காத. டேய் டேய் வீடியோல அப்படிலாம் உடைக்காத. காரா பொண்ணு எனக்கு வேணாம்டா.
இந்த காரப்பொடி எவ்வளோ தெரியல முதல்ல.
எவ்வளோ ஏமாத்திட்டான் ரேட்டை கேட்டு வாங்கணும். அதுதான்
மிஸ்கிற அஞ்சு ரூபா இல்லையா? அஞ்சு ரூபாயா? அஞ்சு ரூபா பத்து ரூபா இல்லையா? பத்து.
இதோ போறா, அதோ போறா, வீட்டு போறா. இது
காத்துல ஆறுதுடா. கொடுத்துங்க. இந்த மாதிரி நீள மழைலாம் ஏற போறீங்கன்னா இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் தண்ணியில எடுத்துன்னு வந்து.
இது எங்கன்னா கீழே சாப்பிட்டுடலாம். மலை மேலே ஏறி வந்து சாப்பிடணும்.
இல்லடா இப்போ மலை மேலே ஒரு ஏறி வந்தோன்னே ஒரு சுவாரஸ் மாதிரி இருக்குதுல்ல, பட்டுனா டயர்ட் ஆயிடுவோம். டயர்ட் ஆகிட்டு பண்ணி எனர்ஜியில் ஏற்றணும். இங்கெல்லாம் வந்து நிற்கிறோம் தெரியுமா?
ஏய் கேமரா இதுல இருந்து அவன் பாதி.
டேய் பேசாதீங்கடா, போச கொடுக்குடா டப்பு டப்புன்னு எதனா ஒரு போஸ்டா நல்லா இருக்கும்.
புடிச்சிங்கடா இங்கே புடுறா, ட்ரெயின் இங்கே தான் பிடிக்கணும்.
ட்ரெயின் ஓட கோயம்பேடு ட்ரெயின்
கவு சாப்பிட்டியா? நான்லாம் கவுச்சு சாப்பிடல. வீட்டில் மீன் குழம்பு தான் வச்சாங்க, என்ன பண்ணுறது? மீனை மட்டும் விட்டு குழம்பு மட்டும் வச்சு சாப்பிட்டு வந்துட்டேன்.
ரெண்டு ஒன்று தான் போ.
ஏ இவ்வளோ தூரம் வந்துட்டோம்டா.
சாமிக்கு தீபார்த்தனை வைத்து எதுவுமே இல்லையே, கற்பூரோட இல்ல.
இது மந்தால.
மணியா? மணியே மணி. நல்லா இது திண்ணூறு கைப்புள்ள ஆயிடுச்சு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க, எங்க ஆள் ஒருத்தர் பக்தி மிக்கமா பட்டை வச்சுக்காரு. அந்த பட்டை கடை ஒழுங்கா அடிக்கல.
இப்ப சாமியை கும்பிட்டு கோயில சுத்தணும்ல, இந்த கோயில எவ்வளவு சுத்தத்து? ஐயோ. காமியா இந்தரா
ஹலோ, இப்ப பாருங்க, இப்ப பட்டையை பாருங்க, முதல்ல நெத்தியில பட்டைய.
பட்டை எப்படா இருக்குது? சரி பாரு, இந்த கோயில் எப்படா சுத்தத்து?
சுத்தல நீ இறங்கி வா,
இறங்கி வாயா, இறங்கிலாம் போக முடியாது.
சுத்தமா முடியாது.
நீ எங்க சுத்த முடியாதுன்னு சொல்லிட்டு சுத்தி நீ சுத்துறா. பார்த்து வீட்டுல பதில சொல்ல முடியாது, அபிலாஷ் பேர ஆட போற. ஐயோ. நீ பட்டை வச்சுக்கா, கவுச்சு சாப்பிட்டு பட்டை அடிக்க கூடாது. கோயில மட்டும் சுத்தி வரா.
நான் சுத்தலே இடம் பார்த்து சுத்தி. டேய், அவன் பட்டையை பாத்தியா கண்ணா?
என்ன பண்றது? காக்கா பேண்ட் வச்சு
அப்படியே தான் இருக்குது.
நீ தெரிய பாத்துக்க.
அப்படியே கம்மி இருக்கு.
தண்ணி தான் முக்கியம். ஆனா காரை கொஞ்சம் சாப்பிட்டு ஏன்னா அடிச்சுக்க முடியாது. தண்ணி இங்க மலையில இங்க இல்ல,
இது எப்ப தண்ணி போனக்கே தான் பண்ணும்போது
தண்ணி தானே வேணாம். அது வேறு பாலத்துல போயிரு தண்ணி.
அது கழுகு போகுது மேலே போகுது பருந்து.
கழுகா போயிருந்தா தெரியல, காக்காவும் தெரியல, அண்டம் காக்கா போல அது.
என்ன வேணாலும் விளையாட்டு போகுது.
காத்து நல்லா வீசுதுடா இப்பதான். ம் பிச்சை வச்சுடா ஒரேடியா.
கரம்பு நல்லா இருந்தில்ல வர, சீடு வாசனை வந்ததில்ல வர.
ஒரு மாதிரி அண்ணன் வாசம் வருது.
ஆ, அதான் சீடு வாசனை தான்.
வதாடுறா முள்ளு குத்தம் அது மேல யாருன்னா ஒரு செப்பல காணோம்டா. உன் கும்புடா மாமா. ஆயுதம். ஆ பத்தவா. அந்த கல்லு இருக்கு பத்தியா? இது மாதிரி கால் மேல கால் வச்சு அப்படி உருட்டினே போகுது. ஏய் கல்லு உன்கிட்ட வருது. அதெல்லாம் பயமா இருக்குது, வழிக்கிறா போகுதுன்னு.
அதெல்லாம் போனா இப்படி இறங்கி இப்படி போகணும். படி இறங்கி படிக்கட்டுல
இது படிக்கட்டாங்க உங்க ஊர்ல.
இப்போ படிக்கட்டு மாரி எப்படி நமக்கு இப்போ தான் இந்த இடத்துல கொஞ்சம் பொறுமையா இருக்கணும்.
கீழே புரியல. ஏய், அவங்க எதுக்கு தெரியுமா இருக்கிறாங்க? அவங்க புரியுதா இல்லையா? இதுதான் கிரானைட் மலையா இருக்கும்டா. கீழே வச்சிருந்தாங்கன்னா அரசு வேலைங்கன்னா என்ன பண்ணுவாங்க? இந்த மலையை தொடர்ந்து கல்லுல எடுத்துட்டு ம- மலையில இல்லாத மாதிரி ஆக்கி விட்டுருவாங்க.
அது படம் தெரியலையே.
அதனாலதான் நம்ம மலையை பாதுகாப்பா.
இல்ல இல்ல இல்ல, சசிகுமார் ஹீரோ தான் சார் அந்த படம்.
ஏய் எம்ஜிஆர் மகன், எம்ஜிஆர் மகன்.
அதெல்லாம் மலையை பாதுகாப்பா வைக்கிறதுன்னு சொல்லிட்டு தான் மேல ஒரு கோயில் சாமி ஆக்குறாங்க. எல்லாம் சாமி கும்பிட்டு மேல வருவாங்க. அதுக்கோசரம் மலையை எதுவும் பண்ண முடியாதுல்ல.
தம்பி மைக்கை என்கிட்ட இருக்குது. என்ன மண்டே ஆட்டுனாங்க போயிட்டு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தா அப்படியே நம்ம கீழே வந்துச்சு. ஓகேவா? கீழே ரோடு பார்த்தா வந்துச்சு. ஆ போலாம் இங்கே.
சண்டை சதிக்காக சுகுமாரன்.